ராச வீதியிலிருந்து ரெண்டாவது காணியாக ஒரு மூன்று பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணி எவ்வளோ இருக்குன்னு சொன்னால், ராச வீதி சந்தியில இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் அந்த பிரதான வீதியில் இருந்து ரெண்டாவதாக இருக்குது. அந்த வீதியும் அந்த பிரதானமாக இருக்கிற கிளே வீதியும் வந்து தேர் வீதியாக தான் இருக்குது. பெரிய ஒரு தேர் வீதியாக தான் இருக்குது. அதில் கண்டெய்னரோ அதில் போகக்கூடிய அளவு தேர் வீதியாக தான் இருக்குது. அதாவது பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி இருக்குது. இந்த காணி வந்து மூன்று பரப்பு காணி. இந்த காணி வந்து ரோட்டு பகுதியாகவே, அதாவது பாதை விடாமையே அந்த பிரதான வீதியின் முகப்பாகவே இரண்டாகவோ அல்லது மூன்றாகவோ பிரிக்கக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைப்பு வந்து காணப்படுது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காணியை வந்து நாங்கள் வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. இதில் இருந்து ஒரு மிக ஒரு முந்நூறு மீட்டருக்குள்ளே தான் கோப்பாய் கல்வியல் கல்லூரி வந்து அமைஞ்சிருக்குது. ஆனால் இதுக்கு இந்த ரோட்டால் வந்து பஸ் ரூட்டுமே இருக்குது. பருத்தித்துறை பஸ் எல்லாம் வந்து இந்த இந்த பிரதான வீதி கூட தான் செல்கின்றது. ஆகவே இந்த பஸ்ஸிலேயே நீங்கள் பயணம் செய்யக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. இந்த காணிக்கு வந்து உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து ஒரு பரப்பின் விலை வந்து எழுபது லட்சம் ரூபா. ஆனால் நீங்கள் இப்போ காணியை பார்த்தா பிறகு நாங்கள் விலைகளை வந்து தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பட் வந்து காணி தொடர்பான ஏனைய விவரங்கள் அல்லது காணி தொடர்பான உறுதி சம்பந்தமான விவர விஷயங்கள் கேட்கணும்னு சொன்னால் அதில் வார தொடர்பு இலக்கத்தை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு வந்து காணி தொடர்பான விவரங்களை வந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இல்லை உங்களுக்கு சரியான விவரங்களை உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். மேலதிக தேவைகள் விவரங்கள் தேவை என்றால் அந்த இதில் வர தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் உங்களுக்குரிய தகவல்களை தரக்கூடியதாக மாதிரி இருக்கும்.